Welcome to Bavi's Kitchen. இன்றைக்கி பவிஸ் கிச்சனில் நம்ம தேங்காய் வச்சு ஒரு தேங்காய் சாதமும் உருளைக்கிழங்க அவிச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இதை வச்சு மசியலும் செஞ்சிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். அதுக்கு உருளைக்கிழங்குல தேவையான அளவு தனி மிளகாய் தூள் போட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ உப்பு சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் உப்பு. இதை நல்லா ஊற விடணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ தேங்காய் சாதம் செஞ்சிடலாம். அதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் இல்லை அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், அதில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தேங்காய் சாதத்தை தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சீக்கிரம் தீஞ்சிடும். ஒரு ரெண்டு வர மிளகாய், ஒரு ஸ்பூன் ஒன்று ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு நல்லா வறுத்துட்டு ஓரளவுக்கு மொறுமொறுப்பு வந்து வரும்போது தேங்காய் சேர்த்தணும். லைட்டாக பேருக்கு உப்பு, தேங்காய்க்கு மட்டும். இப்போ நல்லா தேங்காய் வந்து எண்ணெயில் வறுத்துடலாம். நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை, ஸ்ட்ரக்சர் லைட்டாக மாறினா போதும். இப்போ சாதத்தை சேர்த்துடலாம். ஆஃப் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சோண்டு பெருஞ்சீ பெருங்காயம் பொடி, நல்லா கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தேங்காய் சாதம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு மசியல் பண்ணிடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ நம்ம மஸ் ஊற வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். நல்லா மசாலா ஏற்கனவே உள்ளே இறங்கி இருக்கும் உருளைக்கிழங்குல, இருந்தாலும் எண்ணெயில் அந்த ஃப்ளேவர் இறங்குறதுக்கு ஒரு ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி விடணும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நான் எல்லாத்தையும் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காட்டுறேன். எல்லாம் ரெடி. தேங்காய் சாதம் ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணி மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends.